ஸ்ரீமன் நாராயணனின் பரசுராம அவதாரம் பற்றி நாம் இப்போது பார்க்கலாம். பிருகு மகரிஷின் வம்சத்துல ஜமதக்னி ரிஷிக்கும் அவர் மனைவி ரேணுகா தேவிக்கும் கடைசி மைந்தனா ஸ்ரீமன் நாராயணன் அவதரித்தார். அவருக்கு பெற்றோர் ராமன் என்று பெயர் சூட்டினர். அவர் 14 வயதில் வேதங்கள் அனைத்தும் கற்றவரானார். ஒரு நாள் ஜமதக்னி ரிஷியின் மனைவி ரேணுகா தேவி கந்தர்வராஜனின் ஜலகிரீடையை பார்த்ததால் மனம் சலனமடைந்ததாக கண்ட ரிஷி அவளை கொன்று விடும்படி தன் மகன்களுக்கு கட்டளையிட்டார். பரசுராமனின் சகோதரர்கள் அதற்கு ஒப்பவில்லை. பரசுராமர் தந்தையின் கட்டளையை நிறைவேற்றி எண்ணி அதை நிறைவேற்றிவிட்டு பிறகு தந்தை சமாதானமானவுடன் தாயை பிழைத்தெழுமாறு வரமாக பெற்றார். தந்தையின் கட்டளைப்படி ஆசிரமத்திலிருந்து பிறகு இமயமலைக்கு சென்று பரமசிவனை ஆராதித்து அவரிடமிருந்து பரசுவை அடைந்து பிரம்மாஸ்திரம் முதலியவற்றையும் பெற்று ஆசிரமம் திரும்பினார். பரசுராமரின் தந்தை அவர் தாயாரின் பிரீத்திக்காக காமதேனுவை தேவலோகத்திலிருந்து ஆசிரமத்திற்கு கொண்டு வந்தார். ஒரு சமயம் காத்தவீரியார்ஜுனன் என்ற அரசன் வேட்டையாட வனம் சென்றான். பின் களைப்படைந்து தன் படைகளுடன் ரிஷியின் ஆசிரமம் வந்தடைந்தான். காமதேனுவிடமிருந்து கிடைத்த சம்பத்தினால் ரிஷி அந்த அரசனை நன்காக உபசரித்தார். தன் நகருக்கு திரும்பியவுடன் அவன் காமதேனுவை விலைக்கு வாங்க தன் மந்திரியை அனுப்பினான். ரிஷி அதை கொடுக்க மறுக்கவே அந்த மந்திரி முனிவரை கொன்றுவிட்டார். அதனால் கோபம் கொண்ட காமதேனு அவன் சேனைகளை எல்லாம் கொன்று வீழ்த்தியது. அவன் காமதேனுவின் கன்றுக்குட்டியை அபகரித்து சென்று விட்டான். பிறகு ஜமதக்னி மகரிஷி சுக்கராச்சாரியாரால் பிழைக்கப்பட்டார். தன் தந்தை மூலம் விஷயத்தை அறிந்த பரசுராமர் மாகிஷ்மதிக்கு சென்று பரமசிவனை குறித்து தவம் செய்தார். பின் குதிரைகளுடனும் சாரதியுடனும் கூடிய தேரையும் வில்லையும் அவரிடமிருந்து பெற்று கோபத்துடன் காத்த வீரனிடம் சென்று கன்றுக்குட்டியை திருப்பி தருமாறு கேட்டார். அந்த அரசன் மறுக்கவே அவனுடன் போர் தொடங்கினார். காத்தவீரியன் அரசனும் பெரிய சேனைகளுடன் பரசுராமரை எதிர்த்தான். பரசுராமரால் பானங்களாலும் பரசுனாலும் அவனது சேனை கூட்டம் சிதறிக்கப்பட்டது.
காத்தவீரியனுக்கு 1000 கைகள். அவன் 1000 கைகளாலும் எய்தப்பட்ட அஸ்திரங்களையும் பரசுராமர் எதிர்த்து நின்றார். கடைசியில் அவன் பரசுராமர் விஷ்ணுவின் அவதாரம் என்பதை அறிந்து விஷ்ணுவை தியானித்து கடைசியில் மோட்சம் அடைந்தான். அரசன் இறந்ததை அறிந்த அவனுடைய மைந்தர்கள் பரசுராமனின் தந்தையை கொன்றனர். இதனால் கோபம் கொண்ட பரசுராமர் தேரையும் ஆயுதங்களையும் கொண்டு எல்லா திக்குகளிலும் சென்று பாணங்களை எய்தி பூமியில் சத்திரியர்களை இல்லாதவர் செய்தார். பிறகு அஸ்திரங்களை தியாகம் செய்துவிட்டு மகேந்திர மலையில் சென்று தவம் செய்யலானார். பூமியானது கோகர்ணம் வரை சமுத்திரத்தில் மூழ்குவதைக் கண்டு தபஸ்விகள் அவரை பிரார்த்தித்தனர். பின் தன் தியானத்தினால் பரசுராமர் வரவழைக்கப்பட்ட வில்லில் அக்னி அஸ்திரத்தை தொடுத்து சமுத்திரனை எச்சரித்தார். இதனால் பயந்த சமுத்திரராஜன் அந்த ஒரு ஹோம அகப்பையால் எரிந்த அந்த எல்லை வரை விலகச் செய்தான். இவ்வாறு செய்து கேரள தேசத்தை அவர் உத்திராணம் செய்தார். தீயோர்களை அழிக்கவும் நல்லவர்களை காக்கவும் எடுத்த மற்றொரு நாராயணன் அவதாரமே இந்த பரசுராமர் அவதாரம். ஓம் நமோ நாராயண.